ஒரு அழகான கிராமத்தில் அருண் என்ற புத்துசாலி சிறுவன் இருந்தான். பள்ளியில் எல்லா பாடங்களிலும் முதல் வரிசை மதிப்பெண் வாங்குவதால் அவனின் மனத்திலே கொஞ்சம் பெருமை வந்துவிட்டது. எனக்கு எல்லாம் தெரியும், ஊர்லயே நான் தான் பெரிய புத்துசாலி என்று எல்லோரிடமும் பெருமையா சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அருணின் தாத்தா கோவிலுக்கு போகத் தயாராகிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த அருண் சிரித்தபடி, தாத்தா, இவ்வளவு படிச்ச நான் இருக்கேனே, இன்னும் ஏன் கடவுளை கும்பிடணும் என்று கேலி செய்தான். அருணின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தாத்தா மெதுவாக சிரித்தார். வா, வெளியே சிறிது நடக்கலாம் என்று அழைத்துச் சென்றார். இருவரும் கிராமத்தின் பசுமையான பாதையில் நடக்க ஆரம்பித்தார்கள். பெரிய நிழல் மரத்தின் கீழ் நின்று தாத்தா கேட்டார், அருண், இந்த மரத்தையும் இந்த சூரியனையும் உன் சிந்திக்கிற புத்தியையும் உருவாக்கியது யார்? அதற்கு அருண் பதில் சொல்ல முடியாமல் குழம்பி போனான். அதை பார்த்த தாத்தா மெதுவாகச் சொன்னார், நம்ம அறிவுக்கு மேலே ஒரு பெரிய அறிவு இருக்கு, அதே கடவுள். அந்த உண்மையை புரிந்த பெரியோர்களுக்கு நம் தலையை வணங்கும் போதுதான் நம்ம படிப்பு முழுமை பெறும் மகனே. அந்த வார்த்தைகள் அருணின் மனசை மாற்றிவிட்டது. அடுத்த நாள் முதல் பள்ளிக்கு போகும் முன் அருண் கடவுளுக்கு கை கூப்பி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். பின்னர் தாத்தாவின் கால்களையும் தொட்டு ஆசீர்வதிங்க என்று தாழ்மையுடன் வணங்கினான். தாத்தாவின் கண்களில் பெருமையும் பாசமும் கலந்த ஒளி தெரிந்தது. அந்த நாளிலிருந்து அருணுக்கு புரிந்தது, படிப்புக்கு மேலே தாழ்மை முக்கியம். அவன் மனதில் இக்குறள் ஒலித்தது: கற்றதனால் ஆய் பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். ஒழுக்கமும் பணிவும் தான் கல்வியின் உண்மையான பலம் என்பதை அருண் உணர்ந்து வாழத் தொடங்கினான்.